ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டு பேருக்கும் வந்து நேற்று தான் வந்து கல்யாணம் ஆச்சு. நைட்டு வந்து முதல் இரவுக்கு வந்து விட்டாச்சு. அப்போது வந்து அடுத்த நாள் காலையில் வந்து பெ வீட்டில் வந்து பெரியவங்க இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து விசாரிக்க வந்து தோணுவாங்க. அப்படியே வந்து விசாரிக்கும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக, எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு வந்து ஒரு தம்பி பாப்பா வந்து வேணும், எனக்கு வந்து குழந்தை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஓ, அப்போ வந்து பிளான் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜயும் மல்லியும் வந்து ஏற்கனவே வந்து வெண்பா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு எனக்கு வந்து ஒரு தம்பி பாப்பா வந்து வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து யார் யார் வந்து காதலுக்கு கொடுத்து வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பா குட்டியும் வந்து கேட்டுறாங்க. அப்போது ஒரு வேளை வந்து அம்மாவுடைய வயிற்றுல வந்து தம்பி இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே ஷாக்காகி வந்து பார்க்குறாங்க. என்ன இது, குழந்தை முன்னாடி வந்து என்ன பேசணும் ஏது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாதா பெரியம்மா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு உனக்கு வந்து தம்பி பாப்பா வேணுமா இல்லை தங்கச்சி பாப்பா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னது தம்பி பாப்பா தங்கச்சி பாப்பாவா, எனக்கு வந்து யார் வந்தாலுமே வந்து ஓகே தான் எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போது ஓகே, இவங்க வந்து ஒரு லெவலில் தான் வந்து இருக்காங்க. அப்போது ஏதோ ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்க போகுது, மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து உடலுறவு வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. அப்படி வந்து நடந்தால் தான் வந்து குழந்தைகள் வந்து பிறக்கிறதுக்கான ஒரு தருணங்கள் வந்து உண்டாகும், வாய்ப்புகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்போ வந்து என்ன நடக்க போகுது அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ண போகிறாங்க, அப்போது அந்த விஷயத்த வந்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து சிம்பிளாக இருக்கலாம். ஆனால் வீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க நமக்கு ஒரு பேர குழந்தை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து எப்படி வந்து தடுத்து நிறுத்துறது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து விஜயும் மல்லியும் வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. இப்படி தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க பெரியம்மா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இல்லை நமக்கு வந்து இது மட்டும் போதும், நம்ம வெண்பா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தர் வந்து சொல்லி சொல்லலாம். இல்லை நமக்கு வந்து இன்னொரு குழந்தை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னொருத்தரும் வந்து சொல்லி சொல்லலாம். அப்போது யாருடைய இது வந்து அங்கே வந்து செல்ஃப் செல்ஃப் எடுக்குதோ அதை தான் வந்து நம்ம வந்து பண்ணியாகணும். அப்போது ஒரு வேளை வந்து விஜய்க்கே வந்து ஆசை வந்து இருக்கலாம், நம்மளுடைய குழந்தைய வந்து நம்மளுடைய ரேணுகாவுடைய குழந்தைய வந்து வெண்பா வந் வெண்பாவை நம்ம குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து பார்த்துக்கிறா. அப்போது அவளுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் இன்னும் வந்து நல்லாவே வந்து பார்த்துப்பாள்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து யோசிக்கலாம். இல்லை நமக்கு வந்து வேற ஒரு குழந்தை வந்துட்டால் நம்ம வந்து வெண்பா மேலே வந்து அக்கறை வந்து காட்ட முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து யோசிக்கலாம். அப்போ ரெண்டு பேருமே வந்து தப்பு வந்து சொல்லி சொல்ல முடியாது. என்னுடைய இதுக்காக வந்து நான் வந்து மல்லியுடைய சந்தோஷத்தை வந்து கெடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து நினைக்கலாம். எனக்கு வந்து அவருடைய சந்தோஷம் தான் வந்து ரொம்பவே வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து அதை வந்து நிராகரிக்கலாம். அப்போது யார் வந்து எப்படி வந்து பேசி வந்து இதுக்கு வந்து சம்மதிப்பாங்க, இல்லை ஒரு வேளை வந்து நமக்கு வந்து வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்களா என்ன அப்படின்றது வந்து போக போக வீடியோவில் தான் வந்து எபிசோடில் தான் வந்து தெரிய போகுது. சரி ஓகே, இப்போ வந்து மல்லியோட ஆசைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து செய்யணும், வெண்பாவுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து பூர்த்தி பண்ணணும் அப்படின்றது தான் வந்து ஒரு முக்கியமான குறிக்கோளாக வந்து வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெண்பா வந்து ஸ்கூல்லேருந்து டிசி வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்து ரெடி பண்ணி விடுறாங்க. அப்படி வந்து என்ன பேசியிருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்கூலில் போயிட்டு எப்படி வந்து மறுபடியும் வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எப்படியோ வந்து ஸ்கூலுக்கு வந்து மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க. எஜுகேஷன் வந்து ரொம்பவே வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெற்றவங்க கிட்ட வந்து வரும்போது தான் வந்து தெரிய வருது எஜுகேஷன் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து புரிய வந்ததுனால மறுபடியும் வந்து வெண்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விடுறாங்க. சரி ஓகே, அப்படி வந்து அனுப்பும்போது தான் வந்து வெண்பா வந்து கேட்குறாங்க, ம மல்லியோட அம்மா வயிற்றுல வந்து தம்பி பாப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மல்லியோட ரியாக்ஷன் வந்து பார்த்தாலே வந்து என்னது இது புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா சி you, tata.